கோரிக்கை வச்சுருக்கோம். அது ஒன்று ஒன்றா நடைமுறைக்கு வரும். இது போக இன்னும் நிறைய இடத்துல புதுசாக டர்ஃப் கோர்ட்டாக இருக்கட்டும் எல்லாம் கொண்டு வர ரெடி பண்ணியிருக்கோம். மாநகர மக்களும் ஏற்கனவே சொல்ல வேண்டியது, பத்திரிகையாளர் மூலமாக சொல்ல வேண்டியது, நம்ம வார்டு குறைதீர்ப்பு முகாம் மூலியமாக கிட்டத்தட்ட 2000 மேற்பட்ட மனு வந்திருக்கு. அது தீர்வு கண்டாச்சு. அதில் வந்த சாலையும் நம்ம அனுப்பி அரசுக்கு அனுப்பி முதலமைச்சர் உத்தரவு பண்ணல, முதலமைச்சர் உத்தரவில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கானுங்க அந்த பணமும் வந்துட்டு மே மாதம் வேலை ஸ்டார்ட் ஆயிரும். இது போக அங்கங்கே பாதாள சாக்கடை வேலை நடக்குது. அது வருகிற காலத்தில் அதை உடனே அந்த உடைக்கிற இடத்துல ரீட்டைன் பண்ணுறாங்க. அந்த ரீட்டைன் பண்ணுற இடத்துலையும் தார் ரோடு வரும். ஆனால் வேகமாக வேலையை செஞ்சுருக்கோம். அதுக்கு நம்ம மாமன்ற உறுப்பினரும் நம்ம மாநகராட்சி அதிகாரிகள் ஏற்கனவே ஒத்துழைப்பில் போயிட்டு இருந்தாலும் மாமன்ற உறுப்பினர் வேகமாக போனால் தான் செய்ய முடியும். ஏன்னா அடுத்தது மழை வந்துடும். அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்கு மழைக்குள்ளே வெளியே வந்துடும். அப்போ நம்ம அந்த வேலை தள்ளி ஓடும். அதுக்குள்ளே நம்ம முடித்து ஒரு சிறந்த மாநகராட்சி இருக்கும் என்று கூறி, அதுபோல் நம்ம மாமன்ற உறுப்பினர் இப்போ கூட்டம் நடக்கூடியது. இந்த கூட்டத்தில் ஒரு சில கருத்து ஏற்கனவே சொன்னாங்க, டிஸ்கஸ் பண்ணியாச்சு. முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வேலை வரவே சொல்கிறேன்னு சொல்லிக்கிறேன். நன்றிங்க. பத்திரிகையாளர் கவனத்தை ஒரு நிமிஷம் இங்க வாங்க, நான் விளக்கம் சொல்லிடுறேன்.
கண்டித்து நாங்கள் அதிமுக சார்பாக வெளிநடப்பு செய்கிறோம்.
நீங்க கேட்டு போறீங்களா, கேட்காம போறீங்களா? சரி, நன்றி. சரி, ஒரு நிமிஷம். மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன். எங்க பத்திரிகையாளர் கொஞ்சம் எங்க என்ன கொஞ்சம் இங்கிட்டு வாங்கன்னு சொல்லிடுறேன். மாமா அங்க போய்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
என்ன நீங்க அப்படியே மூவ் பண்ணலாம்.
தொழில் வரி உயர்வை கண்டிக்கின்றோம், சொத்து உயர்வை கண்டிக்கின்றோம். தற்போது குடிநீர் வரி உயர்வு மற்றும் பாதாள சாக்கடை தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க திமுக ஆட்சி.
தீர்மானங்கள் இல்ல, கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நான் சொல்றேன். மாமன்ற உறுப்பினர் மற்றும் பத்திரிகையாளர் கவனத்துக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 2019 அதிமுக கூட்டப்பட்ட வரி விதிப்பு.
அதை கண்டித்து அதிமுக வெளிநடப்பு செய்கிறோம்.
இதை வந்து அவங்க எலெக்ஷன் வருதுன்னு சொல்லி 2023 பொய்யான தகவலை வருவித்து எலெக்ஷனை சந்திச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், இவ்வளோ பீரோ வந்தால் தான் இவ்வளோ அமௌண்ட் தருவாங்கன்னு. நம்ம முதலமைச்சர் வந்தோன்னு ஒரு வருஷம் கழிச்சு 2022 மாமன்றத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. 100 ரூபா இருக்கிற பீரோ 200, அதை நான் சொல்கிற கமர்ஷியல் வீட்டுக்குன்னா 25, 50% எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ஒரு ஸ்லாப் பிரிக்காங்க, 0 to 600, 600 to 1200, 1200 to 2200 அடிப்படையில் வந்திருக்கு. அதனை தொடர்ந்து தான் அவர் சொல்கிறார் இந்த தீர்மானம். பாதாள சாக்கடை இது வரைக்கும் நம்ம தூத்துக்குடி மாநகராட்சியில் கிடையாது. இப்போ தான் அந்த மாநகராட்சி பணி நடைபெறுது. நம்மளோட அப்போதைய துணை முதலமைச்சர், இப்போதைய நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்தோன்னே இதில் கிட்டத்தட்ட 53,000 கனெக்ஷன் ஆல்ரெடி ஓல்டு மாநகராட்சின்னு சொல்ல பழைய கனெக்ஷன் இருக்குது. இதுக்கு நம்ம அன்னைக்குள்ள தீர்மானம் படி 4000 கோடிக்கு வசூல் பண்ணிட்டாங்க. அது வந்து தீர்மானம் வந்து பார்த்திங்கன்னா 2011 போட்டிருக்காங்க. இன்னைக்கு 2025. இப்போ நம்ம ஆடட் ஏரியாவிலலாம் பாதாள சாக்கடை போட்டுட்ருக்கோம். அந்த ரேட்டு ஸ்லாப், யூசேஜ் ஸ்லாப்பு மாற்றம் கிடையாது. டெபாசிட், அதாவது நீங்கள் வந்து ஒரு ஏக்கரும் அவங்களுக்கு வீட்டுக்கு லைன் போடுறோம். நல்லா கேட்டுக்கோங்க, அந்த பாதாள சாக்கடை லைன் நம்ம வீட்டு வரைக்கும் நம்ம மாநகராட்சி சார்பாகவே 6 மீட்டர் வரைக்கும் ஃப்ரீ. அதுக்கப்புறம் தான் நாங்கள் காசு வாங்குகிறோம். இதெல்லாம் சேர்த்தோன்னா அந்த 4000 ரூபா இருக்கிற டெபாசிட்டை வந்து 4 தவணையாக நம்ம கொடுத்துருக்கோம். 1000 ரூபா மணி 1000 ரூபா மணி கொடுத்துருக்கோம். முதல்ல 3500 கட்டுவாங்க. அந்த பணி நடைபெற்று இருக்கிறது. நான் மீட்டிங் முடிஞ்சோன்னே விளக்கம் சொல்லலான்னு கேட்டேன், அதனால் இப்போயும் சொல்லிடுறேன். குடிநீருக்கு வந்து முதல்ல வந்து 2014 தீர்மானம் போட்டிருக்காங்க. தீர்மானம்னா நம்ம கவர்மெண்ட்டோட கெசட்டு நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி ஒப்புதல் கொடுத்தது. அதாவது 10,000 லிட்டருக்கு 75 ரூபா, 150 ரூபான்னு போட்டிருக்காங்க 10,000 லிட்டருக்கு. அப்போ வந்து எப்படி தண்ணி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி வரும். மாதத்தில் 4 வாரம் 5 கேனோட முடிஞ்சிடும். அதுலேயும் கடைசி பகுதிக்கு தண்ணி கிடைக்காது, சீரான குடிநீர் கிடையாது. நம்ம மாநகராட்சியில் பொறுப்பு முதலமைச்சர் அவர்களின் வாய்ப்பு கொடுத்ததில் வந்து 32 டேங்க் மூலிமா தண்ணி சப்ளை பண்ணிட்டு வரோம். வெளிநாட்டிலேருந்து எடுத்து கிட்டத்தட்ட 28 டேங்கு டெய்லி சப்ளை ஆகுது. டெய்லினா 2 மணி நேரம் இருக்குது, 3 மணி நேரம் இருக்குது, கொடுத்துட்றோம். அந்த கணக்கு வச்சு ரேஷியோ படி பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்தில் 6000 லிட்டர் அவங்க சம்பில் உளுந்துரும். நான் வந்து குடம் வச்சு எடுக்கிறவங்கள சொல்ல, சம்பில் உளுந்துரும். அதுக்கு நீங்கள் பெருக்கி பார்த்தாலே ஒரு மாதத்துக்கு 15,000 ரூபா வரும். இருந்தாலும் நம்ம வாங்குறதே 4 மாதத்துக்கு 450 ரூபா தான். அவர் வந்து ஒரு தவறாக மக்கள்கிட்ட பரப்புங்கிறத சொல்லிட்டு போகிறாரு. யூஜிடியோட சார்ஜ் இது வரைக்கும் நம்ம மாநகராட்சியில் ஃபங்க்ஷனே ஆகலை. 2011 இப்போ நம்ம வந்தோன்னே தான் படுத்துகிறோம். அதுக்கும் அதே மாதிரி 75 ரூபா 90 ரூபா இருக்குது மாதம். அதுக்குள்ளே அந்த நம்ம சூவேஜை யூஸ் பண்ணுறதுக்குள்ள சார்ஜ் கட்டணும். அதை கட்டுறதுனால என்னென்ன பயன் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 15 MLD தண்ணியை நம்ம அங்கே கொண்டு போகிறோம். ஓடையில் ஓடி கடலில் கலந்து மாசு அடைஞ்சதை மீனை பாதுகாத்திருக்கோம், கேரி பேக்கை பாதுகாத்திருக்கோம். இந்த தண்ணியை போய் நம்ம சுத்திகரித்து இப்போதைக்கு செடி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய இண்டஸ்ட்ரியல், அதாவது நம்ம முன்னாள் மாவட்ட ஆட்சியாளர் இருந்து இப்போ இருக்கிற ஆட்சியாளர் நம்ம ஆணையாளர்கிட்ட நிறைய பேர் அந்த தண்ணியை எங்களுக்கு ரீயூஸ் பண்ணுங்க கொடுங்கங்காங்க. அதனால் என்ன பாதுகாக்கப்படும்னா தொலைநோக்கு பார்வை, நம்ம தாமிரபரணியில் உள்ள தண்ணி பாதுகாக்கப்படும். இந்த தண்ணி அவங்களுக்கும் அதுவும் ரேட்டு பேசிக்கு தான் கொடுக்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த யூஜிடி வந்து இப்போ நம்ம 60 வார்டு 2, 3 இந்த சில பகுதியில் நடக்குது. அந்த பகுதியில் கொண்டு வர்றதுக்கு உலக வங்கி கடன், அதுக்குள்ள தீர்மானம். இது தூத்துக்குடி மாநகராட்சிக்கு மட்டும் இல்லை, 21 மாநகராட்சி பழசை வச்சு சொல்கிறேன். 20ல் என்ன நடைமுறை இருக்கோ அதான் நடைமுறை. தவறான கருத்தை அதிமுக தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க வச்ச நடைமுறை தான் இப்போ வரைக்கும் அதை சுற்றி சுற்றி வருது. அதுக்கப்புறம் இன்னொரு வாயிலாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன், பத்திரிகையாளர் நிற்கிறனால. தூத்துக்குடி மாநகராட்சியில் 1,30,000 அசஸ்மெண்ட் இருக்குது. அதாவது வரி கட்டுற ஒரு நபர், அதில் டொமஸ்டிக் இருக்குது, நான் டொமஸ்டிக் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த பஜார் ரோடு எடுத்துக்கிட்டால் எல்லா ரோட்லையும் எடுத்துக்கிட்டால் அன்அப்ரூவ்டில் அப்ரூவ் லேஅவுட்டு நிறைய இருக்குது. பழைய காலத்து நிர்வாகத்தில் ஏற்கனவே 10 வருஷம் உள்ளாட்சியில் யார் வந்து சீரழிச்சான்னு தெரியும். அந்த நிர்வாகத்தை சீர்கெட்டதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அந்த வரியை வந்து முறைப்படுத்துகிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு மண்டபக்காரர் 50,000 ரூபா கட்டுவார், இன்னொரு 5,000 ரூபா கட்டுவார். அவங்களுக்குள்ள காம்பினேஷனில் மாற்றி மாற்றி போட்டு 230 அசஸ்மெண்ட்டை ரீஅசஸ்மெண்ட் பண்ணணும்னு வராங்க. அந்த ரீஅசஸ்மெண்ட் பண்ணதில் இன்னைக்குள்ள தீர்வை போட்டாங்க. இருந்தாலும் அதில் மேல்முறையீடு கமிட்டியில் ஒரு 41 பழசு ஒரு 19 அதுலேயும் நாங்கள் குறைச்சி கொடுத்துருக்கோம். இது வந்து நல்ல முறையில் ஃபியூச்சர் தூத்துக்குடி முதலமைச்சர் உத்தரவு பேரில் போயிட்டு இருக்கிறத தவறான கருத்துக்கள் சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிறேன். இப்போதைக்கு மீட்டிங் ஆரம்பிக்கிறேன். நன்றிங்க.
19ல யார் கூட்டினா அப்போதே எங்கள் முதலமைச்சர் தலைவர் அவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி நல்புள்ளி வச்சாங்க. 10 வருஷத்துக்கு ஒருக்கா தீர்வாக கூடுங்கிற ஒரு நாம்ஸ் உங்களுக்கே தெரியும். பழைய வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும். அவர் தவறாக சொல்லிட்டு வெளிநடப்புன்னு சொல்லிட்டு போறாரு. அதனால நன்றிங்க.
தூத்துக்குடி பேருந்து நிலையத்தில் 6 பணியாளர்களை கொண்டு அமைக்கும் பொருட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும், தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்தில் கீழ்த்தளத்தில் முகப்பில் பொதுமக்கள் குழந்தைகள் உதவி மையம், 10 துணை பேருந்து அமைக்க சுகாதார அலுவலர் அறைக்கு வடக்கே இரண்டாவது.
இந்த 1ஆம் நம்பர் தீர்மானம் உண்டாகும். மாமன்றத்தை தெளிவுபடுத்துகிற வழக்கம், அதான் அதோட முடிவு. அது வந்து அந்த மகளிர் உரிமைத்துறை நம்ம சிஎம் டெப்டி சிஎம்மோட டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தது. எல்லா ஊர்லேயும் ஒரு கடை மாதிரி வைப்பாங்க.
இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் தீர்மான எண் 4 மற்றும் 5 குடிநீர் கட்டணம், பாதாள சாக்கடை திட்டம் ரெண்டுமே வரி உயர்த்த போவதாக கேள்விப்பட்டோம். அதுக்காக நான் மேயரை எதிர்த்து இந்த அரசியல் பண்ணவில்லை. தமிழக அரசுக்கு வலியுறுத்துகிறோம். அமைச்சர் நேரு அவர்களுக்கும் பரிந்துரை செய்கிறோம். தயவுசெய்து இந்த தீர்மானத்தை ரத்து பண்ணுங்க. ஏற்கனவே பல்வேறு வரிகளால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வராங்க. அதனால் இந்த வரியை ரத்து செய்ய காங்கிரஸ் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் அந்த அஜெண்டா கொண்டு கொடுக்கப்பட்ட ஆங்கிலத்தில் அச்சடிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இங்குள்ள நகரமன்ற உறுப்பினர்கள் 50 பேருக்கு மேலே ஆரம்ப கல்வியை தவிர மேலே படித்தது கிடையாது. அவ்வளவு ஆங்கிலத்தில் இருக்குது. அதனால் தமிழில் அச்சடித்து எங்களுக்கு வழங்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை இந்த தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். ஆகவே தீர்மானத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி நாங்கள் மாமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்கிறோம். அதுபோல் மீட்டர் கேஜ் மாற்ற சொல்கிறோம். நீங்கள் சதுரடி இல்லாமல் மீட்ரு இவ்வளோ சதுர மீட்ரு மாட்டி மீட்ரு தண்ணி எவ்வளோ வருதோ அதுக்கு நீங்கள் வரி போடுங்க, கட்ட தயாராக இருக்கிறோம். இது மொத்தமாக கண்டித்து வெளிநடப்பு செய்கிறோம்.